வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பிரேசிலுக்கு போயிருந்தார் பார்த்தீங்களா, ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் சீனாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட நம்ம இந்திய அதிகாரிகள் முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்காங்க. குறிப்பாக நம்ம இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டரும் சீனாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டரும் ஃபாரின் மினிஸ்டரும் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனையில் மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை, சுமூகமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கைலாஸ் மானசரோவர் யாத்திரை இருக்குல்ல, புனித யாத்திரை, அதை மீண்டும் தொடங்குவது குறித்து ஆலோசனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆலோசனை கிரீன் சிக்னல் வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஆலோசனை வந்து சக்சஸாக வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இதன் எதிரொலியாக நான்கு வருடங்களுக்கு பிறகு கைலாஸ் யாத்திரை தொடங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? ஜூன் பதினெட்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில விசச்சாராயம், தமிழக மீடியாக்கள் விசச்சாராயம் அப்படின்னு போடுவாங்க. கமெண்ட் செக்ஷன்ல அது என்ன விசச்சாராயம், கள்ளச்சாராயம்னு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஜூன் பதினெட்டு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க. சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வராங்க. இப்போ என்ன விஷயம்னா, பாஜக, பாமக, தேமுதிக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்ல ஏகப்பட்ட கேஸை போட்டிருக்காங்க. மாநில அரசாங்கமே இதை இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணா பல உண்மைகள் மறைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால மாநில காவல்துறை இதை விசாரிக்க கூடாது, சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, பாமக, தேமுதிக, அதிமுகலாம் பல கேசஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லா கேஸையும் ஒன்றாக இணைத்து சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கேஸை விசாரிச்சு வருது. இப்போ அந்த கேஸ்ல சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு தெரியுமா பிறப்பிச்சிருக்காங்க? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இந்த கேஸை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சிபிஐ இந்த கேஸை விசாரணை நடத்தும் அப்படின்னு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. சிபிசிஐடி இந்த வழக்குக்கான ஆவணங்கள் எல்லாத்தையுமே சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாமகவுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தீர்ப்பு டெஃபினட்டா தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. மூடி மறைக்க பார்த்தாங்க இந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராய வழக்கை மூடி மறைக்க பார்த்தாங்க, இப்போ அது முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாமகவுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு. இதுல டெஃபினட்டா பொலிட்டீஷியன்ஸ் உடைய இன்வால்மெண்ட் இருக்கும். கள்ளக்குறிச்சி இந்த விவகாரத்தில் பொலிட்டீஷியன்ஸ் உடைய இன்வால்மெண்ட், அதிகாரிகளுடைய இன்வால்மெண்ட்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சிபிஐ விசாரிச்சாதான் நியாயமான விசாரணை நடக்கும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை கிடைக்கும். கூடிய விரைவாக இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக, பாமகலாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேச பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. இந்த தீர்ப்புக்கு பிறகு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் நிறைய பேர் என்ன பதிவுகள் போடுறாங்க, அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி வேங்கை வயல் விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூர கேஸ் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் குற்றவாளிகள் யாரு அப்படின்னு தெரியல. சிபிசிஐடி விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வேங்கை வயல் விவகாரத்தையும் சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐக்கு மாற்றம் செய்யணும் அப்படின்னும் கமெண்ட் செக்ஷன்ல எதிர்கட்சிகள் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தமிழக காவல்துறையுடைய ஹெட்டா யார் இருக்கிறது? stalin அவர்கள் இருக்காரு. தமிழக காவல்துறை கிட்ட இருந்த ஒரு கேஸை இப்போ சிபிஐ கிட்ட கோர்ட்டு வந்து ஒப்படைச்சிருக்கு. அப்ப இது யாருக்கு பெரிய ஒரு பின்னடைவு? தமிழக காவல்துறைக்கு ஒரு கெட்ட பேர் இதனால. அப்ப தமிழக காவல்துறையுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் stalin அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டும் இப்ப கமெண்ட் செக்ஷன்ல எதிர்கட்சிகள் வந்து டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்த சம்பவம், இந்த டாபிக் தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளா மாறி இருக்குங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து பிரேசில்ல நடந்துச்சா? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டாரா? அப்ப பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் இருக்கார் பாத்தீங்களா, கெய்ர் ஸ்டார்மர், அவர்கிட்ட பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான ஒரு வலியுறுத்தலை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, நம்ம இந்தியால பணத்தை வந்து வாங்கிட்டு, பேங்க்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு அதை கட்டாம வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனானுங்களே, விஜய் மல்லையா, நீரவ் மோடி, இப்போ இவங்களுடைய சொத்துக்களை இடி வந்து நிறைய சொத்துக்களை வந்து முடக்கிட்டாங்க. இவனுங்க வாங்கின கடன்ல கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து விழுக்காடு வந்து இப்போ வந்து திரும்ப நம்மளுக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஆனாலும் கிரைம் பண்ண தப்புக்கு வந்து தண்டனை கிடைக்கணும்ல. ஸோ அதன் காரணமாக இவனுங்களை கூடிய விரைவாக இந்தியாவுக்கு வந்து நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இங்கிலாந்துடைய பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டார்மர் கிட்ட இதை மிக முக்கியமான வலியுறுத்தலாக முன் வச்சிருக்காரு. விஜய் மல்லையா, நீரவ் மோடியை நாடு கடத்த, மிக விரைவாக நாடு கடத்த தேவையான ஆக்ஷன் எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Indian prime minister England prime மினிஸ்டர்கிட்ட டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.